ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? உதயசங்கர் ஐயா எழுதின கதையை தான் பார்க்க போறோம். அவர்கள் எழுதின எந்த புத்தகத்துல இருந்து பார்க்க போறோம் அப்படின்னா, திருமதி சரிதா ஜோ அவர்களும் உதயசங்கர் ஐயா அவர்களும் சேர்ந்து எழுதிய கதை கதையாம் சொல்ல தகுந்த கதைகள் அப்படின்ற புத்தகத்துல உள்ள கதையை தான் நம்ம பார்க்க போறோம். என்ன கதை பேரு தெரியுமா? பறக்கும் யானை. அது என்ன பறக்கும் யானை? உதயசங்கர் ஐயாவை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்ல, அப்படிதானே? அவர் திகிலான கதைகள், பேயா பிசாசான்றது மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. குழந்தைங்களுக்காக நிறைய எழுதியிருக்காரு, அப்படிதானடா? இன்னைக்கு நாம பறக்கும் யானையில ஐயா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம் கதைக்குள்ள. ஜூஜு ஒரு பறக்கும் யானை. அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் அப்பப்ப நினைச்ச உடனே சிறகுகள் முளைக்கும். உடனே மேல போய் பறக்கும் அந்த குட்டி யானை. யானையாவது பறப்பதாவது, அதுவும் அவ்வளவு கடினமான உடம்ப தூக்கிக்கிட்டு யானையால குதிக்க கூட முடியாது. முதல்ல இப்படித்தேன் காட்டுல இருந்த புலி, கரடி, குள்ளநரி, ஓநாயி, மயிலு, அணிலு, முயலு, ஏன் வால்குருவி, நாகனவாயி, பறந்து, புறா, கிளி எல்லாமே கேலி செஞ்சுச்சு. அப்புறம் அப்படி இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. பகல் முழுவதும் தூங்கிட்டு நைட்ல எலிகளை வேட்டையாடும் ஆந்த ஒரு எலியை பிடிச்சிச்சு. உடனே எலி சொல்லுச்சு, அங்க பாரு யானை பறக்குது அப்படின்னு சொல்லுச்சு. கீச் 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 அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வேற கொடுத்துச்சு எலி. ஜூஜு பறக்குது, ஜூஜு பறக்குது, கீச் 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 அப்படின்னு காதுக்குள்ளேயே கத்திட்டு அப்படியே பார்த்துச்சு. அந்த ஆந்தையாரு உடனே வாயை பிளந்தபடி அந்த யானையை பார்த்துக்கிட்டே நின்னுச்சா. அந்த பிடியில இருந்து தப்பி ஒரே ஓட்டம் ஓடியே போயிருச்சு. ஜூஜு யானைக்குட்டி உண்மையிலேயே வானத்துல பறந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஜூஜு யானைக்குட்டி பறக்கிற வேகத்துல அது பெரிய சிறகுகள் ஆடுல, அப்போ கீழே இருக்கிற செடி கொடிகள்லாம் வேகமா பறந்துச்சு. அது மட்டும் இல்ல, அங்க உள்ள எல்லா மிருகங்களுக்கும் ஒரு சந்தேகம். எப்படி அப்படின்னா, ஜூஜு யானைக்குட்டி எப்படி பறக்குது, எப்ப அதுக்கு சிறகு முளைச்சிச்சு, இனி எல்லா யானையுமே பறக்குமோ, அதை விட இப்ப அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதை எந்த அணியில சேர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தாங்க எல்லா விலங்குகளும். அது மட்டும் இல்லை, இந்த ஆந்தையாரு ஜூஜு பறவையா, மிருகமா, குட்டி போடுமா, முட்டை இடுமா அப்படின்னு சொல்லி வேற கேட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஆந்தையாருக்கு மட்டும் இல்ல, இந்த காட்டுல உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இதே சந்தேகம்தான். முயலார் என்ன சொன்னார் தெரியுமா, புலியார் என்ன சொன்னார் தெரியுமா, மயிலார் என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகளையும் சேகரிச்சு பறப்பது யானையா, மர்ம விலங்கா, அப்படின்னு சொல்லி நிபுணர் குழுல சீக்கிரம் வந்து அறிக்கையிடணும் அப்படின்னு சொல்லி வவ்வாலாருக்கு ஒரு அதிகாரம் வேற கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப வவ்வாலாரு கவலைப்பட்டாரு. ஐயோ, இதை பத்தி நான் எப்படி செய்தி சேகரிச்சு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட வவ்வாலாரு பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு தடவை கூட ஜூஜு யானைக்குட்டி இந்த வவ்வால் இனத்துல சேர்ந்துருச்சுன்னா ஜூஜு தான் ராஜா, மற்றதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி வேற வவ்வாலாரு கவலைப்பட்டாரு. ஒரு நாள் நைட்டு இப்படிதான் இரவுல செய்தி சேகரிக்க வவ்வாலார் போகும்போது இந்த ஜூஜு யானைக்குட்டியில சர்ருன்னு வவ்வாலார் மேல வந்து பாய போச்சா. அப்போ அதோட ஜூஜுவோட வாழை கிடுக்கிடுன்னு ஆட்டின உடனே லைட்டா அப்படியே தொட்டிட்டு போயிடுச்சு. வவ்வாலாரு பயந்தே போயிட்டாரு. அன்னையில இருந்ததே ஒருவேளை ஜூஜு நம்ம இனமா இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது, நாமெல்லாம் என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு வேற மனசுக்குள்ள நினைச்சிட்டே போச்சு. ஆனா அந்த ஜூஜு யானைக்குட்டி திரும்பி பார்த்து, பார்த்து போ தம்பி அப்படின்னு சொல்லுச்சு. வவ்வலாருக்கு ரொம்ப கவலையாகி போச்சு. மறுநாள் இந்த வவ்வலாறு தன்னை இடிச்ச விஷயத்த உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு எல்லா விலங்குகள்கிட்டையும். எந்த நேரத்துல ஜூஜு பறந்து வரும்னு யாருக்குமே தெரியாது. ஜூஜுக்கு எப்படி சிறகுகள் முளைத்தன அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஜூஜுவோட அம்மா கதை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல அணிலு, முயலு, மயிலு, வெட்டுக்கிளி, நாகனவாயி, புறா, கிளி, வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள் பெரிய கூட்டமே இருந்துச்சு. பொதுக்கூட்டத்துல பேசுறது போல ஜூஜுவோட அம்மா தொண்டைய அப்படின்னு சொல்லி சரி செஞ்சுக்கிட்டாங்க. அது ஒரு கோடை காலம், பகல் காலம், நல்ல வெளிச்சம் பரவி கிடந்துச்சு. அப்போ அந்த மருத மரத்தடியில அந்த ஜூஜுவோட அம்மாவும் அப்பாவும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஜூஜு அம்மாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. ஜூஜுவோட அப்பா பக்கத்துலயே இருந்தாரு. தும்பிக்கையால அம்மாவை தடவி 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 ஆறுதல் படுத்திக்கிட்டு இருந்தாரு. ஜூஜு மெல்ல அம்மா வயிற்றுல இருந்து வெளியே மெதுவா வந்துச்சு. கீழே விழுந்து தட்டு தடுமாறி எழுந்து நின்னதும் அம்மாவை பார்த்து தலையை தூக்குச்சு. அப்பதான் அதோட கண்கள்ல தங்க நேரத்துல ஒரு பெரிய பறவை பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அவ்வளவுதான். அன்னையில இருந்து எப்ப பார்த்தாலும் அம்மாட்ட பறக்கணும் பறக்கணும் பறக்கணும்னு பத்தியே பேசிக்கிட்டு இருக்கும் ஜூஜு. அம்மா எத்தனை சிறகுகள் முளைக்கும், பறவைங்க மட்டும் எப்படி பறக்குது, பறந்தா சீக்கிரம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம் இல்லையா, இப்படி நிறைய கேள்விகள் ஜூஜு அவங்க அம்மாவை கேட்டு கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சில நேரம் ஜூஜுவோட அம்மா, சரி யானை சின்ன குட்டி யானை, அதனால ஜூஜு நம்ம குட்டி பிள்ளை, அதனால அதுக்கிட்ட நம்ம பதில் சொல்லுவோம்னு கொஞ்ச நேரம் அன்பா சொல்லுவாங்க. ஜூஜுவோட கேள்விக்கு அவங்க அம்மாவால பதிலே சொல்ல முடியல.
வானத்துல இருந்து காட்டை பார்த்தா எப்படி இருக்கும்மா இப்படின்லாம் கேள்வி கேட்டுச்சு. அவங்க அம்மா சில நேரம் அதட்டி சொல்லுவாங்க, சில நேரம் கொஞ்சி சொல்லுவாங்க, சில நேரம் கொஞ்சம் காட்டமாக சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த ஜூஜு கேட்குறதே இல்லை, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். பறவைகள் இது என்ன செய்யும், அது என்ன செய்யும், எப்படி பறக்கும், அதுக்கு எப்படி சிறகுகள் முளைச்சு, இது மாதிரி நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படிதான் ஒரு நாள் ஜூஜு அவங்க அம்மா கூட நடந்து வரும்போது நானும் பறக்க போறேன்னு சொல்லிட்டு மேட்ல இருந்து கீழே விழுந்து அப்படியே காயம், உடம்பு ஃபுல்லாக காயம், நல்ல வேலை சின்ன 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 காயத்தோட தப்பிச்சிருச்சு. ஜூஜு அம்மா பயங்கரமா ஜூஜுவை திட்டிட்டாங்க. அதனால இந்த ஜூஜு கோச்சுக்கிட்டு காட்டோட வேறு திசையில போயிடுச்சு. அந்த காட்டுல பெரிய மரங்களே இல்லை, சின்ன சின்ன மரங்களா இருந்துச்சு. ஜூஜு தன்னோட குட்டி தும்பிக்கையால மெதுவா அந்த இலையை பிடுங்கி சாப்பிட்டுச்சு. அங்க நிறைய விதவிதமான பறவைகள். அந்த வானவில்லோட நிறம் அவ்வளவு அழகா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பறவைகள்லாம் ஒரே மாதிரி பறந்து பறந்து போச்சு. இதை பார்த்த ஜூஜுக்கு அப்படியே சொக்கி போயிருச்சு. எவ்வளோ அழகா இருக்கு, வானவில் போல இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜூஜு அதுவே பேச ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் அங்கிருந்து ஒரு அழுக்குரல் கேட்டுச்சு. உடனே ஜூஜு திரும்பி திரும்பி பார்க்குது. அங்க ஒரு தூதுவாழை செடிக்குள்ள ஒரு சின்ன சிறு பறவை இருந்துச்சு. அது பறவை கொஞ்சம் குட்டி குஞ்சு, சிறுசுனா சிறுசு, அவ்வளோ சிறுசு, குட்டியூண்டு. அந்த பறவை கொஞ்ச நாள் அசைய கூட முடியல. ஜூஜுக்கு அதை பார்த்ததும் பாவமா இருந்துச்சு. மெல்ல தன்னுடைய தும்பிக்கையை பக்குவமா அந்த பறவை குஞ்சு முள்ளுல இருந்து விடுவிச்சுச்சு. அப்படியே மெல்ல தூக்கி தூதுவாழை செடிக்கு மேலே இருந்த மஞ்சனத்தி மரக்கிளையில இருந்த கூட்டுல வச்சுச்சு. இப்போ பறவை குஞ்சு அழுகையை நிறுத்திடுச்சு. அது மறுபடியும் கூட்டுல இருந்து தலையை வெளியே நீட்டுச்சு. இப்போ ஜூஜு அதை பார்த்ததும் வரக்கூடாது அப்படின்னு தலையாட்டுச்சு. பறவை குஞ்சு ஜூஜுக்கு நன்றி சொல்லி கீச்சிட்டுச்சு. அப்போ வானத்துல இருந்து தங்க நிறத்துல ஒரு பெரிய பறவை அந்த மஞ்சனத்தி மரக்கிளையில வந்து உட்காந்துச்சு. ஜூஜு பிறந்த போது பார்த்தா அதே பறவை. அந்த பறவையின் அழகுல அப்படியே அசந்து போய் நின்னுச்சு ஜூஜு. பறவை குஞ்சு அந்த பொன் வண்ண பறவைகிட்ட நடந்ததை சொல்லுச்சு. அந்த பறவை ஜூஜுவை நன்றியோட பார்த்துச்சு. பின்னாடி அந்த சிறகுல இருந்து ஒரு தங்க இறகை அழகால எடுத்து அந்த ஜூஜுக்கு கொடுத்து
அந்த தங்க இறகை ஜூஜு தன்னுடைய தும்பிக்கையில வாங்கவே தான் தாமதம். ஜூஜுக்கு சிறகுகள் முளைச்சிருச்சு. இதோ ஜூஜு தன்னுடைய தங்க நிற சிறகுகளை வச்சு பறந்துகிட்டே இருக்கு. பறந்து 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 காட்டுல உள்ள எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அத்தை அடுத்த கதையில நேரடியாக உங்களை சந்திக்க வரேன். ஓகே வேடா குட்டீஸ், வெயிட் வெயிட் வெயிட். எப்பயும் அத்தை கதையை முடிக்கும்போது என்ன சொல்லுவேன்? கதையை பார்க்குறதோட விட்டுறாதீங்க. சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. ஓகே வாடா குட்டீஸ், பாய்.